காஞ்சிகனி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சாமி குருவே, சாமி குருவே, கடவுளின் பேரை சொல்லி அடியவன் ஒரு விண்ணப்ப சொல்கின்றேன், கேளுங்கள் சுவாமி. தேடி என்னை வந்தவர்க்கு சீர்வழிய மழையை கேட்டேன், கடவையின் கனிப்படுக்க கை சோதி நின்றேன் சுவாமி. முந்தி பிறந்தவனான் முதுகு பூணூல் தரித்தவனான், சங்கு பறையனான் ஜாதிக்கெல்லாம் மூத்த வீர ஜாம்பகா மூர்த்தி என பெயர் பெற்றவனான், அரிநூல் பரிநூல் தரித்தவனான், ஆனை ஏறி மாலை சூடி அயோத்தி ஆளுகின்ற அரிச்சந்திர மகாராஜனை அடிமை கொண்டவன் நான். நீர் தோன்றும் நெடுங்கடல் தோன்றும், ஊர் தோன்றும், இந்த உலகம் தோன்றும். ஊருக்கே மேலாண்டகபுரத்திலே ஒரு ஆழ விருட்சகம் தோன்றியது. ஆழ விருட்சகத்தின் அடியிலே ஒரு கன்னி புத்து தோன்றியது. கன்னி புத்திலே ஒரு கமல கன்னி பிறந்தாள். கமல கன்னி வழுத்திலே ஒரு காராம்பசுவானது பிறந்தது. காராம்பசுவை காவனூர் கம்மாள பறைகள் காலை பொட்டி தோலை உரித்தன. அதன் உயிரானது யமலோகம் சென்றது. அந்த வேட்சி பாகத்தை அங்குஜ நீல இவர் மூவரும் சேர்ந்து 5 பாகங்களை பிரித்தனர். முதல் பங்கான சிவசக்தி எடுத்து சென்றார். இந்த மாமிசத்தின் வகை அறியும் என்று சிவபெருமான் யோசித்து அடே வீர ஜாம்பகா என்று கொடுத்தார். அடியனும் ஓடி வந்து தோட்டம் திறந்து 98 மலர் எடுத்து ஐயன் பாதா நமஸ்காரம் செய்து சுவாமி சுவாமி நயத்த கட்டளை யாதென்று கேட்டான். அடே வீரஜாம்பகா, சிவசக்தி முதல் பங்கான எதற்கோ என்று கேட்டார். சிவசக்தி முதல் பங்கானதும் மாமிசம். இந்த மந்திரம் கற்றவருக்கும் தந்திரம் புரிந்தவருக்கும் மாயாத மகிழ்ந்தவருக்கும் மகிடிக்கும் ஐயாகும் சுவாமி என்றான். அடே வீரஜாம்பகா, நாராயணமூர்த்தி இரண்டாவது பங்கு எதற்கோ என்று கேட்டார். நாராயணமூர்த்தி இரண்டாவது பங்கும் கொம்பானது அது சீப்பாகும் சிமிழாகும் சீர் கெட்டு வாடு பெண்களுக்கு வர்ண டப்பையாகும் என்றான். பிரமதேவன் எடுத்துச் சொல்லும் மூன்றாவது பங்கு எதற்கடா என்று கேட்டார். பிரமதேவன் எடுத்துச் சொல்லும் மூன்றாவது பங்கும் வாளானது அது அரச பரம்பரைக்கும் அவர்கள் கொடுக்கும் தேவர்களுக்கும் அருகிலே நின்று வீசி வெஞ்சாமரைக்கும் சுவாமி என்றான். அடே வீரஜாம்பகா, இது எடுத்து வைத்திருக்கின்றாயே நான்காவது பங்கு, அது எதற்கு தான் உடம்பு கேட்டார். சுவாமி சுவாமி, நான் வைத்திருக்கும் நான்காவது பங்கும் தோலானது அது வாராகும் வடமாகும் வாசிக்க மேளமாகும் வண்ண கயிறாகும் 1000 குதுக்கும் அங்கு வெடிவராகும் 300 குதுக்கும் ஒதுக்கப்பட்ட சீனியாகும் சுவாமி என்றேன். அடே வீரஜாம்பகா, யாரும் எடுக்காத ஐந்தாவது பங்கு எதற்கடவு என்று கேட்டார். சுவாமி சுவாமி, யாரும் எடுக்காத ஐந்தாவது பங்கும் சாணமானது அது சீர்கேட்டை விட்டு முழுகினால் பூதேவி தொலைந்து சீதேவி பெருக்கும் ஐயா சாமி என்றேன். அடே வீரஜாம்பகா, இந்த மாமிசத்தின் வகையை நான் அறிந்து கொண்டேன். அடுத்த திசையின் திருப்பலனை தொழடா என்றார். அதையும் சொல்லுகிறேன் கேளுங்கள் சுவாமி. மேற்கே மேலாளந்துறை, வடக்கே வல்லாளந்துறை, தெற்கே தேவரந்துறை, கிழக்கே ஜாமனிந்துறை, அது என்னுடைய துறை சாமி என்றான். அடே வீரஜம்பகா, இந்த திசையில் நடந்த மகிழ்ச்சி சொல்ல என்று கேட்டார். அதையும் சொல்லுகிறேன் கேளுங்கள் சாமி. வடக்கே மகாபாரதம் பிறந்தது, தெற்கே ராமாயணம் பிறந்தது, மேற்கே தானவர்கள் ஐந்தார்கள், கிழக்கே சங்கும் சாரம் கத்தி பிறந்தது சுவாமி என்றேன்.
அடே வீரஜாம்பகா, சங்கும் சனார கத்தி மங்கம் என்று கேட்டார். பிரதமர் தொப்புள் கொடியார்க்க சனார கத்தியும் இறந்த பெண் ஈம சடங்கு செய்ய சங்கமே பிறந்தது சுவாமி என்றேன். அடே வீரஜாம்பகா, வாக்கரிசி வைப்பிண்டு வாங்கி தின்னும் சுடு பரையன் என்று சத்து சோய்து பிறந்த சிவபெருமான். சுவாமி சுவாமி, வாக்கரிசி வைகுண்டம் வாங்கி தின்ன போதிலும் என் கடமைக்கு கட்டுப்பட்ட நான் இதை அறியாமல் எப்படி சாமி இருக்க முடியும் என்றேன். அடே வீரஜாம்பகா, பார் உலகத்துக்கும் பரமனாய் நான் பிறந்தேன். பூலோகத்திலே சுடு பறையனாய் நீ பிறந்தாய். நீ முதற்கொண்டு பறையனும் நீ அல்ல, இந்த பரமனின் ஜாதி என்று சொல்லி அங்கே மங்களபாடி வெங்கலை பெற கொடுத்தார். அடியனுக்கு யாது கற்று என்று கேட்டேன். எக்கு திக்கு 16 கோணம் சென்று பகலென்றும் இரவென்றும் பாராமல் பார் உலகமெங்கும் பால் ஒழிய பூ மலர என்று வீரபர சாட்டினோ சாமியானவர். சுவாமி சுவாமி, அரியான எக்கத்துக்கு 16 கோணம் சென்று பகலென்று இரவென்று பாராமல் பறைசாற்றி வந்தால் எதை தின்று பறைசாற்றுவது, எதை மீதேறி பறைசாற்றுவது சுவாமி என்றான். அடே வீரஜாம்பகா, ஐங்கல சாராயமும் அழகைய கல்லையும் ஒன்றாக கலந்து வைத்திருக்கின்றேன். அதை குடித்து விட்டு மத யானை மீதேறி பறைசாற்றுவோம் சாமியானவர். அது பானம் தானறிந்து மத யானை மீதேறி அடைந்தான் கம்மாள தேசம் காளி கோவினிலே. சாராயன் இளமறந்து கை நடுங்கி கால் நடுங்கி கரம் நடுங்கி புஜ நடுங்கி அம்மணி அம்மணி என்று குரல் கொடுத்தான். பச்சரிசி பல்கடித்து பராசக்தி கண் விழித்து ஏழு கதையும் திறந்து, அடே வீரஜாம்பகா, வெள்ளியும் முளைக்கவில்லை, விடியர் காலமே பிறக்கவில்லை, இந்த அன்னையப்பன் காரணம் யார் என்று கேட்டார். தாயே தாயே, தேவர் அனைவரும் ஒன்று கூடி வேதங்கள் பலவும் பாடி வெண்களை பறி கொடுத்தார்கள். கணிப்பில்லாத காரணத்தால் கை சொந்து நிற்கிறேன் தாயே என்றான். ஜாமல் நிறைந்த பராசக்தியும் வாசப்படி அருகேறுத்த வேங்க மரத்தை அடியும் தள்ளி முனையும் தள்ளி மீதம் மீத கணிப்பாக கொடுத்தான். ஓரடி அடித்தான், செந்தாமரை பூத்தது. ஈரடி அடித்தான், ராஜ்யத்தை அடைந்தான். மூவர் அடித்தான், பூலோகம் போய் சேர்ந்தான். பூலோகத்தினிலே பூ உதிர பிஞ்சுதிர காய் உதிர கனி உதிர 6 மாத பெண்டு அலர் விழிய 5 தலை நாகன் கொலை என்று பரிசாத்தினான். அப்போ ஈசானன் கண்ணீரே தோன்றி, அடே வீரஜாம்பகா, நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று பறைசாற்றி கொண்டு வருகின்றாயே, யாதடா கட்டை என்று கேட்டார். யாதடா கட்டை என்று கேட்டார். சுவாமி சுவாமி, நீங்கள் கூறியதாவது பறைசாற்றி வந்தால் இந்த பூலோகத்திலே பாவ புண்ணியங்களை அறிய முடியாது, அடியேனும் பிழைக்க முடியாது சுவாமி என்றான். அடே வீரஜாம்பகா, பூலோகத்திலே பாவ புண்ணியங்களை அறிய பயனர் கேட்டார். அதையும் சொல்லுகிறேன் கேளுங்கள் சுவாமி. கூலியை குறைத்தவரும் வர வடி அளந்தவரும் அங்கிலே பங்கு வடி இழைத்தவரும் தாய் அடித்தவரும் பிறவி நொந்தவரும் தந்தையை மனநோக்கு செய்தவரும் காலத்தை மதியாமல் போனவரும் பிச்சைக்கு வந்தவர பின்னவர சொன்னவரும் எல்லைய பேச்சவரும் கொள்ளைய பேச்சவரும் கொலை புரிந்தவரும் கொள்ளை அடிப்பவரும் எதையும் காணாமல் பொய்ச்சாட்சி சொன்னவரும் குண்டியில் கலகம் செய்தவரும் இப்பேற்பட்ட பாவிக்கெல்லாம் இப்பூலக யாது கட்டென்று கேட்டார். பாம்புக்குழி, பள்ளிக்குழி, வட்டக்குழி, மரணக்குழி என்று சொல்லக்கூடிய நரகமே கிடைக்கும் என்றான். டேய் வீரஜாம்பகா, இப்பேற்பட்ட பூ உலகிலே புண்ணியம் செய்தவர் யார் என்று கேட்டார். அண்ணா புண்ணிய காசு போறோம் போலாண்ணா.
போடலாம்.
தானம் விட்டு வரும், தன்னை தானம் விட்டு வரும், மாமரம் வைத்து வரும், பூமரம் வைத்து வரும், தாய் தந்தையை தெய்வமாக மதித்து வரும், கட்டிய தாரத்தை தரமாக வைத்து வரும், பசி என்று வந்தவருக்கு பால் கொடுத்து வரும், மயில் ஏற மதில் சுவர் கட்டிய வரும், இப்பேற்பட்ட புண்ணியவான் தலவானுக்கெல்லாம் உங்களுக்கு யாது கட்டு என்று கேட்டார். மல்லி முல்லை மந்தாரம் என்று சொல்லக்கூடிய மலர்களாக கொண்டு வந்து ஐயனார் பாதத்தில் சேர்த்தார்கள் சுவாமி. அடே வீரஜாம்பகா, என் பாதத்தில் சேர்த்தா இரண்டா புண்ணியம் என்று கேட்டார் சிவபெருமான். சுவாமி சுவாமி, இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுவரே நீயே, விதி விலக்கு ஏதிய விதி நாயகரும் நீயே, இன்று விதி முடிந்தவர்கள் அண்ணனை கண்டு அவர் செய்த சகல விதமான பாவங்களை மன்னித்து அவர்கள் சொர்க்கத்தில் அமர்த்தும்படியாகட்டும் சுவாமி என்று. அடே வீரஜாம்பகா, இப்பேற்பட்ட பூ உலகிலே பாவ புண்ணியங்கள் அறிய வேண்டும் என்றால் பார் உலகம் எங்கும் எண்ணமே நிறைவேற்றும் சிறகு ஒரு வரம் கொடுத்தார். அந்த ஐயனத்தில் வர வாங்கிய வீரஜாம்பகன் இன்று மண்ணை மட்டும் வைத்திருந்தேன். காளியை கதவு துற அரிச்சந்திர வழிவிடு புறத்தை மென்னுக்கு பின்னுக்கு திருப்பி கைக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.